Hi friends, welcome back to Fazi's recipes. Hope you all doing well. இன்றைய நாள் சந்தோஷமான எனர்ஜெட்டிக்கான நாளாக எல்லாருக்கும் இருக்கணும்னு நான் விஷ் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ரெஸ்பான்ஸுக்கெல்லாம் ரொம்ப thanks. உங்களோட ரெஸ்பான்ஸ், உங்களோட லவ் எல்லாமே கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருங்க. தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்றைக்கி என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, இந்த மாதிரி பிள்ளைய நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சாதாரணமாக செய்கிறீங்களா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோபம்தான். நம்மக்கிட்ட இருக்கிற ப்ரெஷஸான ஒரு விஷயத்த அவ்வளோ சீக்கிரமாக யார்கிட்டயும் அப்படி தூக்கி கொடுத்துட மாட்டோம். கோபத்தையும் அப்படி ஒரு ப்ரெஷஸான திங்காக கன்சிடர் பண்ணாலே போதும். அடிக்கடி கோவப்பட்டாலும், அற்பமான அர்த்தமே இல்லாத விஷயத்துக்கு கோவப்பட்டாலும் அந்த கோவத்துக்குன்னு இருக்கிற மரியாதையும் போயிடும், அர்த்தமும் போயிடும். கோவத்தை சரியாக ஹேண்டில் பண்ணாலே லைஃப்பில் பாதி பிரச்சனை இருக்காது இல்லையா? இதை உங்கள் லைஃப்லேயும் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களோட ஒப்பீனியனை என்னோட ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. இன்னொரு விஷயமும் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக நான் ஒரு வீடியோவில் பார்த்த விஷயந்தான், pain is unavoidable but suffering is a சாய்ஸ்ன்னு பார்த்தேன். நீங்களும் சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. வலி அப்படின்றது இருக்க தான் செய்யும், அதை தவிர்க்கவே முடியாது. ஆனால் அதை நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்றதுல தான் எல்லாமே அடங்கியிருக்கு. ஐயோ அம்மா வலிக்குதேன்னு புலம்பினாலும் சரி, அது வலிக்க தான் செய்யும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும்னு சமாளிச்சுட்டு இருக்கிறதுனாலும் சரி, ரெண்டுமே நம்ம சாய்ஸ் தான். எது உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தருதுன்னு உங்கள் லைஃப்பில் தேர்ந்தெடுத்தாலும் உங்களுடைய லைஃப் நல்லதாக அமையணும்னு நான் விஷ் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோவில் evening snacks recipes தான் பார்க்க போகிறீங்க. கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் கிட்ஸுக்கும் செஞ்சு கொடுங்க. உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ப்ரௌனியில் ஹெல்தியான வெர்ஷனும் கூட. ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் உங்களோடையும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸ்க்ரீனில் காட்டியிருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்து அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அவுட்புட் ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஈஸியாக குயிக்காக நினச்ச நேரத்தில் 15 மினிட்ஸ்லேயே இதை செஞ்சு உங்கள் கிட்ஸோட ஈவினிங் டைமை இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கி கொடுக்கலாம். ஹெல்த்தியாகவும் செய்யலாம். இது அவங்களுக்கு ஃபில்லிங்காகவும் இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டு கூட இதை ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் ரெசிபி ஞானக்கத்தா, எக்லெஸ் ஞானக்கத்தா. இதுவும் டீ டைமுக்கு டீயோட நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியும் தான். இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே பக்கத்தில் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா 10-15 மினிட்ஸுக்குள்ளே இந்த ரெசிப்பியை செஞ்சு முடிச்சிடலாம். எப்பயுமே பிஸ்கட் சாப்பிட்றதுக்கு அதோட ஆல்டர்னேட்டிவாக இதை சாப்பிட்டு பாருங்கள். இதில் வனிலா எசன்ஸை பட்டரோடு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணி இதை பிசைஞ்சுக்கணும். குயிக்காகவே செஞ்சு முடிச்சிடலாம். இதுவும் 15 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். யாராவது விசிட்டர்ஸ் வந்தாங்க திடீர்னு ரெடி பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா குயிக்காகவே இதை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். வீட்டில் உள்ள சாமான்களை வச்சு தான் இது செய்கிறது. புதுசாக போய் வாங்கி செய்கிற அளவுக்கு பெரிய ரெசிபி இல்லை. ஸோ குயிக்காக ஈஸியாக நினச்ச நேரத்தில் பண்ணி சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதோடு என்னோடய இன்றைக்கு வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.